வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் 18/10/2025 விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே சனிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே குருவின் அனுக்கிரகம் ராசியிலே கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம். ராசிநாதன் திரிகோணத்திலே ராசிக்கு 5ஆம் இடத்திலே உச்சமாக இருக்க பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த குரு பகவான் 12 வருடத்திற்கு ஒரு முறை உச்சமாகி உங்களுடைய ராசியை பார்க்கின்றது மட்டுமல்ல, 9ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றார். லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தையும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தையும் 9ஆம் இடம் ராசியையும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் 5ஆம் இடத்திலே திரிகோணத்திலே இருக்கின்றது. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் பலமாக இருக்க பெறுகின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு அற்புதத்தை வாரி வழங்கப் போகின்ற குரு பகவானுடைய பயிற்சி என்பதும் மிகவும் அற்புதத்தை கொடுக்கின்றது. நவகிரகங்களின் சஞ்சாரங்கள் என்பது குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்திலே உச்சமாக இருக்கின்ற இந்த 12 வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் உச்சம் பெறுகின்ற கடக ராசியில் இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கின்றார். ராசியையும் பார்க்க இருக்கின்றார். 9ஆம் இடத்தையும் குருவின் பார்க்கின்ற பொழுது பெரிய மனிதர்களின் தொடர்புகள், ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய அற்புத உயர்வுகளை தரப்போகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. கிரகங்களில் சஞ்சாரம் என்பது சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் இருந்து நீச்சமாக இருந்து கொண்டிருந்ததும், சூரிய பகவானும் 6ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் மீனராசிக்கு 8ஆம் இடத்திலே துலாம் ராசியில் நீச்சமாக அமையப்பெறுகின்ற இந்த மாதம் பிறக்கின்றது. அதே சமயத்தில் 8ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவானும் இங்கே ஐப்பசி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து அவர் 7ஆம் இடத்தில் இருந்தவர் 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். அந்த சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் நீச்சபங்க ராஜயோகத்திலே சூரியனும் சுக்கிர பகவானும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. குடும்பஸ்தானங்கள், குடும்பம் அமையாதவர்கள், கல்யாண வைபவங்கள் நடக்காதவர்கள், சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிகளுக்குள்ளே இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகின்ற தேவகுருவும் அசுர குருவும் உங்களுக்கு குடும்ப ஸ்தானங்களிலும் லாபஸ்தானத்திலும் ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த ஐப்பசி மாதங்களிலே கிடைக்கின்றது. ஐப்பசி மாதங்களிலே ஐப்பசி 7ஆம் தேதி புதன் பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பகவானும் 8ஆம் இடத்திலிருந்து ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு மாற இருக்கின்றார். 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். முயற்சிகளிலே வெற்றிகளையும் பெறுகின்ற அற்புதம், யோகங்களையும் சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றையும் தகப்பனார்களால் வெற்றி பெருமை உயர்வுகளையும் அற்புதமான மாற்றத்தை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதம் மட்டுமல்லாதது, கிரகங்களில் சஞ்சாரம் என்பது 5ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை விரயசானத்திலே 12ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும் கிரகங்களின் பயிற்சியாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே 9ஆம் இடத்திலே 9 கூடியவர் ஆட்சி பலம் பெற்று 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இந்த ஆட்சி பலத்திலே புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் 9ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இந்த 9ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது செவ்வாயும் புதனும் சேருகின்ற பொழுது இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள், எடுக்கின்ற காரியங்களிலே ஒரு சில தடை தாமதங்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் செவ்வாயையும் புதனையும் குரு பகவானுடைய பார்வையும் அனுக்கிரகமும் பரிபூரணமாக ஐந்தாம் இடத்திலிருந்து கடகராசியிலிருந்து குரு செவ்வாயும் புதனையும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்றது. ஆகையால் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவரும் மண்மனைகளை சொல்லக்கூடிய பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய காரகனும் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம் குருவின் அனுகிரகத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பனார்கள் சிறுதூர பயணம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை பார்க்கின்றது. அதுவும் காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதர காரகன் மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் சகோதரர்களால் வெற்றிகளையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் எதிர்பாரா அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது மூன்றாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெறுகின்றது, ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெறுகின்றது. ராசியும் அதிபதியும் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு மீன ராசி அதிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் ஒரே கிரகமாக இருந்து அந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற அற்புதம் இனி வருகின்ற நாட்களிலே இந்த மாதங்களிலே பொங்கி வழிகின்றது. 12 ராசிகளிலே மீனராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. ஏழரை சனியின் தாக்கம் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. காரணம், சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலேயே இருந்து அவருடைய சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. குருவே பயன்படுத்துகின்ற ஒரு அற்புதம். குருவாகவே உங்களுக்கு நல்ல பலன்களை ராசிநாதன் தொழில் சம்பந்தப்பட்ட, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட, கணவன் மனைவிகள் சம்பந்தப்பட்ட கிடைக்காதவர்களுக்கு வரன் அமைய பெறுகின்றது. குழந்தை பாக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் படிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை மீனராசிக்கார நேர்கள் அடைய பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாதது கிரகங்களில் சஞ்சாரம் என்பது புதன் பகவான் 7ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வை 2ஆம் இடத்திலே தேவையில்லாத கடன் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் இனி தீருகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே. 7 குடையவர் திருகோணத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருக்கின்றார். 9 குடையவர் ஆட்சி பலம் பெறப்போகின்றவர். இந்த செவ்வாயையும் புதனையும் குரு பகவானுடைய பார்வை 3ஆம் இடத்திலே 9ஆம் இடத்திலே பார்க்கின்ற பார்வை அந்த புதனும் செவ்வாயும் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. நீங்கள் எடுக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் எதுவாக படிப்பு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்றது. காரணம், ராசி அதிபதியும் 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 5ஆம் இடத்திலே உச்சமாக இருந்து இந்த 12 வருடங்களிலே எட்டாத உயரங்களை எட்டப்போகின்ற ஒரு அற்புத உயர்வுகளை மீனராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானுடைய அனுக்கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதியே குரு பகவானாக இருக்கின்றார். அவர் உச்சநிலையை அடைபெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே சீரு சிறப்போடு பெரும் மகிழ்ச்சியோடு நல்லதொரு புகழ்களை பெறப்போகின்ற ஒரு அற்புதம் மீனராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே நீங்கள் வழங்குகின்றதும் பெறுகின்றதும் அற்புத வெற்றி பாதையிலே செல்லப் போகின்றீர்கள், ஆன்மீக பாதையிலே செல்லப் போகிறீர்கள். தெய்வங்களின் அருள் கடாட்சம் கிடைக்கப் பெறுகின்றது. தெய்வங்களின் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியசானம், புத்திரசானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் நல்ல சிந்தனை, உயர்ந்த சிந்தனைகளையும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் பெறப்போகின்ற ஒரு மாதம் என்றால் இந்த ஐப்பசி மாதமாக இருக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம் முதல் நாள் என்று சொல்லக்கூடியது சனி பிரதோஷத்தை அனுசரித்து நடைபெறுகின்றது. முதல் மாதம் ஐப்பசி மாதம் தேதியிலே சனி பிரதோஷம், 3ஆம் தேதி தீபாவளி பண்டிகை நடைபெற இருக்கின்றது. 4ஆம் தேதி ஐப்பசி மாதம் என்பது அமாவாசை திதி என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த அமாவாசை திதியிலே திதி தர்ப்பணம் செய்ய விரும்புகின்றவர்கள் செய்யலாம். 3ஆம் தேதி தீபாவளி பண்டிகை நடைபெறுகின்றது. அனைத்து நேர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மாதத்தில் முதல் நாள் சனி பிரதோஷம் என்பது பிறக்கின்றது. இந்த சனி பிரதோஷங்களிலே குழந்தை பாக்கியம், கல்யாண வரன்கள், தடை தாமதங்கள், ஏமாற்றங்கள், சண்டை சச்சரவுகள் இருக்கின்றவர்களுக்கும் சனி பிரதோஷத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷத்திலே விரதம் இருந்து பகவானின் அனுகிரகம் பெற்று நீங்கள் தெய்வ பக்தியுடன் இருந்து வர உங்களுக்கு அற்புத உயர்வுகளையும் செல்வ செழிப்புகளையும் சீமானாக வாழ ஒரு அற்புத உயர்வுகளை சனி பகவான் கொடுக்க போகின்ற சனி பகவானும் ராசியிலே மீன ராசிக்கு இருந்து அந்த சனி பகவான் அடைகின்ற நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்திலே உச்சம் அடைந்து இருக்கின்றதுனாலே இந்த மாதத்தில் ஒட்டு மொத்தத்தில் குரு பகவானுடைய அனுக்கிரகம் பொங்கி வழிகின்ற காரணத்தினாலே தொழிலாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் வீடு வாகன சொத்து சுகங்கள் தாய்மார்கள் அன்பு ஆதரவு அனைத்துமே பொங்கி வழிகின்ற ஒரு அற்புதத்தை மீனராசிக்கார நேர்களுக்கு செல்வ செழிப்பு சீமானாக இருக்கக்கூடிய இனி வருகின்ற நாட்களிலே நவக்கிரக நாயகர்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. 8ஆம் இடத்திலே செவிச்சமான சுபகிரகம் ஆட்சி அடைகின்றது என்பது இந்த மாதங்களிலே 12 மாதங்களிலே ஒரு மாதங்கள் அவர் தன்னுடைய இந்த மூலத்திருவோணம் அடையக்கூடிய வலுவாக இருக்கக்கூடிய 8ஆம் இடம் என்பது மீன ராசிக்கு சுக்கிர பகவான் மூலத்திரிகோணம் அடைந்து ஆட்சி அடைந்து மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஆண் ராசி குளிர்ந்த காற்றை போன்று சொல்லக்கூடிய கலத்திரக்காரனுடைய ராசியிலேயே இங்கே சூரிய பகவான் இருக்க பெற்று 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. கல்யாண வைபவங்கள் சுபகாரியங்கள் நடத்துகின்றதற்கு ஒரு அற்புதம். ஆனாலும் சுபகாரியங்கள் நடத்துகின்றவர்கள் கல்யாண வைபவங்கள் நடத்துகின்றவர்கள் மாதத்தில் பிற்பகுதியில் நடத்தினால் கண்டிப்பாக உங்களுக்கு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. சூரிய பகவான் நீச்சம் என்பது இந்த மாதத்தில் ஒரு வார கால அளவிற்கு சற்று ஒளியிழந்த நிலைகள் இருக்க பெறுகின்ற காரணத்தினாலே மாதத்தில் பிற்பகுதியில் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்துவது நல்லதொரு அமைப்பாக இருக்கும். அப்படி இருந்தாலும் குருவின் அனுகிரகம் உங்களுக்கு 8ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் கிடைக்கப்பெறுகின்ற காரணத்தினாலேயும் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம் குருவின் அனுகிரகம் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. காரணம் ராசியே ராசிநாதன் பார்க்க இருக்கின்றார். அதுவும் பூர்வ புண்ணியசான புத்திரசானத்திலிருந்து ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய சாணத்தை குரு பகவான் கடக ராசியிலிருந்து இங்கே 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற இந்த ராசி என்பது மகர ராசி. 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பதும், மீன ராசியை குரு பகவான் கடக ராசியில் இருந்து பார்க்கின்றது. விருச்சிக ராசியை குரு பகவான் ஐந்தாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த ஒன்பதாம் இடத்தை குருவின் அனுகிரகம் உச்சமாகி பார்க்கின்றதும், ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றதும், அங்கே புதன் பகவான் 4 7 கூடையவர் அமைய பெற்று மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால், உறவினர்களால், நண்பர்களால் ஏகப்பட்ட அற்புத உயர்வுகளை மாறப்போகின்றது. தொழில் வேலைகளாக இருந்தாலும் அற்புத மாற்றங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. 6 குடையவர் ஆறாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே, மூன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்திலே இருக்கின்ற காரணம் என்பது வேலையாக இருந்தாலும் தொழில்களாக இருந்தாலும் குடும்ப ஸ்தானங்கள், கணவன் மனைவி சண்டை சச்சரவு, கடன் நோய், வம்பு வழக்கு அனைத்து சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை இந்த ஐப்பசி மாதங்களிலே நவகிரக நாயர்கள் வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதமாக குருவின் அனுகிரகம் சுக்கிர பகவானுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே பார்க்கின்றது. நல்லதொரு மாற்றம். எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் குருவின் அனுகிரகம் மட்டுமல்ல, பூர்வ புண்ணியஸ்தான புத்திரஸ்தானத்திலே குரு பகவான் இருக்க பெறுகின்றது. 10ஆம் இடத்ததிபதி பலம் பெற்று 10ஆம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே இருந்தாலும் அவர் உச்சமாக இருக்க பெறுகின்ற பொழுது நீங்கள் நல்லதொரு மாற்றத்தை தொழில் வேலைகளிலே இருக்கின்ற ஒரு அமைப்பு, ஆசை அபிலாசைகள், வீடு வாசன சொத்து சுகங்கள் அனைத்து சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கடந்த மாதத்தை விட இந்த மாதத்தில் அற்புத உயர்வுகளையும் மேன்மைகளையும் பெறப்போகின்ற ஒரு அமைப்பு. ராசிநாதன் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். எட்டாம் இடத்திலே எட்டாம் இடத்ததிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலே விருச்சிக ராசியிலே விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். சகலவிதமான யோக பலன்களை மீன ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் என்பது சனிக்கிழமையிலே ராசி அதிபதி லாபாதிபதி லாபம் பெற்று உங்களுக்கு லாபாதிபதியை குரு பகவான் பார்வையிலே இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலே அற்புத உயர்வுகளையும் மேன்மைகளையும் பெறப்போகின்ற ஒரு ராசி மீன ராசியாக இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.